ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது வந்த முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். ரொம்ப மோசமான நிலைமையாக சிரியாவுடைய நிலைமை மாறி இருக்குன்னு தான் சொல்லணும். சிரியாவே பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து ஏழ்மையான ஒரு நாடுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பொருளாதார தடை, ஏற்கனவே பல பிரச்சனைகள். அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அமெரிக்காவுடைய படை உள்ள போய் நிறைய நாசகரமான காரியத்தை முன்னாடியே பண்ணியிருக்காங்க. பத்தாவதுக்கு சிரியாவில பாத்தீங்கன்னா நிறைய கூட்டங்கள் இருக்காங்க. இந்த கிளர்ச்சியாளர்கள்னு சொல்லக்கூடிய கூட்டங்கள் அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து அமெரிக்காவை வந்து பேஸ் பண்ணவங்களா இருப்பாங்க, இஸ்ரேலை பேஸ் பண்ணவங்களா இருப்பாங்க, துருக்கியை பேஸ் பண்ணவங்களா இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து பல நாட்டுடைய சதி வேலைகள் எல்லாம் அங்க செஞ்சு வச்சிருக்காங்க ஏற்கனவே சிரியாக்குள்ள. அப்படி இருக்கும்போது நம்ம சிரியா எந்த அளவுக்கு மோசமா இருக்கும்னு நம்ம சொல்லவே தேவையில்லை. இப்ப அதெல்லாம் பத்தாதுங்கிற அளவுக்கு இஸ்ரேல் இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா சிரியாவுடைய நிலைமை இன்னும் மோசமாக்கி வச்சிருக்காங்க. வெறும் 2 நாள் தான், எச்சாலாம் கிடையாது. பாத்தீங்கன்னா புதன் வியாழன் 2 நாள்ல வந்து நடந்த நிலைமையை கேட்கும் போது இன்னைக்கு வெள்ளிக்கிழமை உங்களுக்கு புரிஞ்சிரும் எந்த அளவுக்கு 2-3 நாள்ல சிரியாவே சிதறி போய் கிடக்குதுன்னு சொல்லிட்டு. சிரியாவில வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் இருக்காங்க, அவங்க வந்து ஆசாத் ஆர்மி அவங்க இருக்காங்க. அவங்க கூட வந்து யார் இருக்காங்கன்னு பார்த்தா ஈரானும் அதுக்கப்புறம் ரஷ்யாவும் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஈரானும் அங்க வந்து ராணுவ நிலையத்தை வச்சுட்டு இருக்காங்க, ரஷ்யாவும் ராணுவ நிலையத்தை வச்சுட்டு இருக்கனால அவங்களாம் வந்து ஒரு கனெக்ஷனா இருந்துட்டு இருப்பாங்க, ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா சிரியாவுடைய கவர்மெண்ட்டும் ரஷ்யாவுடைய ஆர்மியும் ஈரானுடைய IRGCயும் 3 பேரும் சேர்ந்து இப்ப தடுத்துட்டு இருக்காங்க. 3 பேரும் சேர்ந்து தடுத்து கூட வந்து தடுக்க முடியாத அளவுக்கு ஒரு காரியத்தை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்ப இஸ்ரேல் பண்ணிருக்காங்க. அதுவும் நேரடியாக இஸ்ரேல் பண்ணல. இஸ்ரேல் என்ன பண்ணிருக்காங்கன்னா அங்க இருக்கக்கூடிய குர்தீஸ்லாம் இருக்காங்களே அவங்கள தூண்டி விட்டாங்க. அவங்கள வந்து என்ன பண்றாங்க, தூண்டி விட்டுட்டு அவங்களும் அது இல்லாம வந்து துருக்கி என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்களுடைய பேக்கப் ஃபோர்ஸ் இருக்காங்க. பேக்கப் ஃபோர்ஸ்னா யாருன்னு பாத்தீங்கன்னா நேரடியா இவங்களுடைய ஆள் தான் இவங்கன்னு நம்ம சொல்ல முடியாத அளவுக்கு மறைமுகமா அடியாளுக்குன்னே வந்து என்ன பண்ணுவாங்க, காசை கொடுத்து செட்டப் பண்ணி வச்சுப்பாங்க. அவங்க பேரை சொல்லாம இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த காரியத்தை செஞ்சு முடிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு குரூப் இருந்துட்டு இருக்காங்க துருக்கிக்கு. அந்த குரூப்பை வச்சு என்ன பண்றாங்க, சிரியால வந்து முக்கியமா வந்து இன்னைக்கு வந்து எய்போ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்தவே புடிச்சிட்டாங்க. அங்க வந்து எய்போ, மன்சூரா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடம்லாம் ஈரான் லெபனானுக்கு ஆயுதத்தை அனுப்பக்கூடிய இடமாக இருக்கு. டைரக்டா டமாஸ்கஸ்குள்ள வந்து அவங்க அனுப்ப மாட்டாங்க. சிரியாவுடைய தலைநகரத்துக்கு டமாஸ்கஸ்க்கு நேரடியாக வந்து ஈரான்ல இருந்து எந்த ஒரு உதவியும் லெபனானுக்கு வரணும்னா கூட அங்க வராது. அதுக்கு பதில் இந்த ஐப்போ, அதுக்கப்புறம் மன்சூரா இந்த மாதிரியான ஏரியாலாம் இருக்கு, அதுலதான் வந்து அனுப்புவாங்க. அதுல அனுப்பும் போது என்ன ஆகும்னா அப்படியே அது அங்கங்க அங்கங்க சுத்தி சுத்தி கடைசியா வந்து என்ன பண்ணும், டமாஸ்கஸ்க்கு வந்து டமாஸ்கஸ்ல இருந்து லெபனானுக்கு வந்துடும் ரொம்ப சேஃபா ஆயுதங்கள்லாம். இப்ப வந்து இஸ்ரேலுடைய ஃபுல் டார்கெட் என்னன்னா மொத்தமா சிரியாவில இருந்து லெபனானுக்கு ரூட்டே இருக்கக்கூடாது, ரூட்டே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரோட்டெல்லாம் வந்து இடிச்சு விட்டாங்க. அது ஓகே. அது இல்லாம ஆட்களை அனுப்பி அங்க ஒரு படைகளை எல்லாம் நிக்க வச்சாங்க, அதுவும் ஓகே. இப்ப அது இல்லாம என்ன பண்ணிட்டாங்க, உள்ளேயே பூந்து அந்த ஏரியாவே கைப்பற்றிடலாம், அந்த ஏரியான்னு ஒண்ணு இருந்தா தானே அந்த பக்கம் வழியாக என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஈரான் அனுப்பிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்ப அந்த எய்போ பகுதியவே ஃபுல்லா வந்து 2 நாள்ல முந்தா நேத்து ஆரம்பிச்சு இன்னைக்குள்ள பாத்தீங்கன்னா 15 கிலோமீட்டர் உள்ள போய் புடிச்சு வச்சுட்டாங்க. யாருன்னு பார்க்கும்போது துருக்கியுடைய அந்த பேக்கப் ஃபோர்ஸும் அதுக்கப்புறம் அந்த சிரியாவிலேயே இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய ஆதரவாளர்களும் சேர்ந்து போயிருக்காங்க. நிறைய ஒரு பேர் பட்டியலே வருது. அந்த குரூப் பேரெல்லாம் வந்து பார்த்தா நம்ம கேள்வியே பட்டிருக்க மாட்டோம். 8 குரூப்புங்கிறாங்க, 15 குரூப்புங்கிறாங்க, இவங்கள சேர்ந்து ஒரு 8 குரூப், அவங்கள சேர்ந்து ஒரு 15 குரூப்புன்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்கவுங்க வந்து கலந்துகிட்டே இருக்காங்க. அவங்கவுங்க வீடியோ ரிலீஸ் பண்றாங்க, நாங்களும் வந்து இதுல கலந்துக்கிறோம், நாங்க இவங்க பக்கம் நிக்கிறோம், நாங்க அவங்க பக்கம் நிக்கிறோம்னு சொல்லிட்டு இப்ப 2 குரூப்பா பிரிஞ்சிருக்காங்க. ஒன்னு சிரியாவுடைய கவர்மெண்ட் குரூப், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் துருக்கியுடைய ஆதரவாளர்கள்லாம் சேர்ந்து இன்னொரு குரூப்பா இருந்துட்டு இருக்காங்க. அதுலயும் வந்து நிறைய இடத்த வந்து 15 கிலோமீட்டர்லாம் புடிச்சிட்டாங்கன்னா நம்ம சொல்லவே வேண்டாம். அந்த அளவுக்கு வந்து பல இடங்கள்ல என்ன பண்ணிருக்காங்க, ஜீப்ல போறாங்க, இறங்குறாங்க. அங்கெல்லாம் பார்த்தா பில்டிங்லாம் எரியுது. ஒரு 15 கிலோமீட்டருக்குள்ள இருந்த எல்லா சிரியாவுடைய ஆட்களை எல்லாம் வந்து நீக்கிட்டு IRGC படை தளபதி எல்லாம் வந்து அங்க இருந்திருக்காங்க. அதுலயும் முக்கியமான ஒரு நபர் யாருன்னு பார்த்தா IRGCக்கு சிரியாவுக்கு நடுவுல வந்து ஒரு தூதராக இருப்பாரு. அவர் மூலமா தான் வந்து IRGCல இருந்து தகவல் எல்லாம் சிரியாவுக்கு வரும்னு சொல்லலாம். அப்ப எந்த அளவுக்கு முக்கியமான நபர்னு பாருங்க. அந்த நபரை என்ன பண்ணிருக்காங்க, நேத்து வந்து எலிமினேட் பண்ணிருக்காங்க. யாருன்னு பார்த்தா துருக்கியுடைய அந்த பேக்கப் ஃபோர்ஸ் தான். அவங்க தான் இந்த வேலையை பண்ணிருக்காங்க. முழுக்க முழுக்க இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்படியே வந்து துருக்கிட்ட வந்து ப்ராஜெக்டை கொடுத்து நீங்க செஞ்சிருங்க, ஒட்டு மொத்தமா என்ன பண்ணுங்க, சிரியாவை ஒழிச்சு கட்டிருங்க, சிரியாவுடைய அந்த பகுதி ஃபுல்லா புடிச்சிட்டீங்கன்னா போதும், இனி ஈரான் என்ன பண்ண முடியாது, லெபனானுக்கு உதவ முடியாது, நாங்க 2 மாசம் போற நிறுத்தி வச்சிருக்கோம், நிறுத்தி வச்சிருக்க கேப்ல நாங்க என்ன பண்ணிக்கிறோம், ஆயுதத்தெல்லாம் தேத்திக்கிறோம், ஆனா அதே நேரத்துல அவங்களுக்கு எந்த ஆயுதமும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக துருக்கியை வந்து இப்படி தூண்டிவிட துருக்கியுடைய எர்டோகான் அவர்களும் நேரடியாவோ இல்ல மறைமுகமாகவோ இஸ்ரேலுக்கு ஆதரவா தான் இந்த காரியத்தை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரே நெருக்கடி யாருக்குன்னு பார்க்கும்போது ஈரானுக்கு தான். ஈரானால ஒண்ணுமே பண்ண முடியாத அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஈரான் இருந்து எதுவுமே இப்ப லெபனானுக்கு எதுவும் வந்து போக முடியாத நிலைமை வந்திருக்கு. அது வான்வெளியாகவோ இல்ல தரை வழியாகவோ எப்படியுமே வந்து படைகளோ இல்ல ஆட்களோ ஆயுதங்களோ எதுவுமே போக முடியாது. அவங்களுடைய ஒரே நோக்கம் இப்ப வந்து லெபனானை தனிமைப்படுத்தி ஈரானை அடிக்கிறது. அதே நேரத்துல ஈரான்ல இருந்து எதுவும் லெபனானுக்குள்ளேயும் வந்துடக்கூடாது. இதை தான் அவங்க வந்து இஸ்ரேல் வந்து முடிவு பண்ணி ஆட்களை இறக்கி விட்டுட்டாங்கன்னு தான் சொல்லணும். தூண்டி விட்டு எல்லா குரூப்பும் இங்கிருந்து அங்கிருந்துன்னு சொல்லிட்டு எல்லா பகுதிகள்ல இருந்து பல குரூப்ஸ் வந்து வந்து சேர்ந்துகிட்டே இருக்காங்க. இன்னைக்கு மதியானம் கூட 2 குரூப் வந்து அறிவிச்சிருக்காங்க, நாங்களும் இதுல சேர்ந்துக்கிறோம், நாங்களும் அவங்களோட சேர்ந்து இந்த ஏரியாவெல்லாம் பிடிக்கிறோம்னு சொல்லிட்டு பல பகுதிகளை அறிவிச்சிருக்காங்க. IRGCயை சேர்ந்தவங்க இறந்திருக்காங்க. அது இல்லாம சிரியாவுடைய கவர்மெண்ட்டை சேர்ந்தவங்க இறந்திருக்காங்க. ரஷ்யா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ரஷ்யா எப்படிதான் வந்து அங்கேயும் சண்டை போட்டுட்டு ரஷ்யாக்குள்ளேயும் சண்டை போட்டுட்டு சிரியாவிலையும் வந்து படையை அனுப்பி சண்டை போடுவாங்கன்னு தெரியல. ரஷ்யாவுடைய ஆட்களுக்கும் பிரச்சனை. இப்படி வந்து பார்க்கும்போது உடனே 2 நாள் 3 நாள்லயே வந்து சிரியாவை இவ்வளவு மோசமான நிலைமைக்கு வந்து இஸ்ரேல் வந்து பிளான் பண்ணி கொண்டு போயிருக்காங்க. நல்லாவே வந்து பிளான் பண்ணிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா 2-3 நாள்ல இவ்வளவு ஏரியாலாம் பிடிக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது.
அங்க ஒரு பெரும் சண்டையே நடந்து கொண்டிருக்கு. அடுத்து அங்க இன்னும் 2 நாள் இப்படியே நிலைமை போனா என்ன ஆகும்னே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து மோசமா போயிட்டு இருக்கு. அதுலயும் ஈரானை சேர்ந்தவங்களே வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஈரானுடைய ஒரு தூதரே வந்து இவங்க வந்து இப்படி பண்ணியிருக்கிறனால, எலிமினேட் பண்ணியிருக்கிறனால இன்னைக்கு ஈரான் என்ன கேட்டிருக்காங்கன்னா, நாங்க நேரடியா இறங்கட்டுமான்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா நேரடியா இறங்குறது ரொம்ப ஈஸி. ஈரானுக்கும் சிரியாவுக்கும் லிங்க் இருக்கு. ஈரான் லெபனான் விஷயத்திலயோ இல்ல காசா விஷயத்திலயோ நேரடியாக இறங்க முடியாது. ஏன்னா ஈரான் எங்கேயோ இருக்குது, இவங்கெல்லாம் எங்கேயோ இருக்காங்க. ஆனா சிரியா அப்படி கிடையாது. ஈரானுக்கும் சிரியாவுக்கும் பக்கத்தால இருக்கிறனால நாங்க நேரடியா வந்து களமிறங்கட்டுமா, படைகளை அனுப்பட்டுமா அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு ஈரான் என்ன பண்ணிருக்காங்க, வெளிப்படையாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. இனி இந்த விஷயம் எந்த மாதிரி போகும், என்ன நடக்க போகுது, மறுபடியும் வந்து அங்கேயே வந்து யுத்தமே ஆரம்பிக்க போதா? ஏன்னா நேரடியா வந்து இஸ்ரேல் கலந்து கொள்ளாட்டினாலும் எல்லாமே இஸ்ரேலுக்காக நடக்கிறதுனால இஸ்ரேல் என்ன பண்ணுவாங்க, அமெரிக்காவுடைய சப்போர்ட்டோட தேவையான பொருளெல்லாம் கொடுத்து சண்டை போட வைப்பாங்களா அப்படிங்கிறது பெரும் கேள்விக்குறியாக இருந்துட்டு இருக்கு. ஆனா நிலைமை ரொம்ப மோசமாயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் ஆப்போசிட் ஆனவங்க எல்லாம் வந்து ஒன்றாக திரண்டு பல இடங்களை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கைப்பற்றிட்டு இருக்காங்க. அதனால ஈரான் வந்து ரொம்ப நெருக்கடியில இருக்கிறனால அவங்க நாங்க இறங்கலாமா, நாங்க சண்டை போடலாமான்னு இருக்காங்க. இந்த 1.25 வருஷத்துல IRGC நேரடியாக களமிறங்கி சண்டையே போடல. நம்ம பார்த்தோம்னா லெபனான்ல இருக்கக்கூடிய போராளி குழு அவங்களும் இப்ப 2 மாசம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, நேரடி யுத்தமே பண்ணிட்டாங்க. தரைப்படைகள்லாம் வந்ததுக்கு பிறகு நேரடி யுத்தமே பண்ணிட்டாங்க. அதே மாதிரி காசாவிலையும் நேரடி யுத்தமே பண்ணிட்டாங்க. ஆனா IRGC வந்து ஏதாவது ஒரு நேரடி யுத்தத்துக்கு வந்தாங்கன்னா வரல, வான் தாக்குதல் மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அவங்க வந்து சிரியாவுல வந்து உள்ள இறங்கி அடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கிற அளவுக்கு நிலைமை மோசமாயிட்டு இருக்கு சிரியாவுல. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். லெபனான்ல நிறுத்தி விட்டு போட்டு இவங்க சிரியாவுல சண்டையை ஆரம்பிச்சு விட்டுருவாங்களாட்டு இருக்கு. சிரியாவுல சண்டையை ஆரம்பிச்சு போட்டு அப்படியே என்ன பண்ணுவாங்க, ஈரானுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குதுன்னு வந்து சொல்லப்படுது. இதெல்லாம் ஒரு பக்கம். அதே நேரத்துல ஈரான் வந்து சொல்லிட்டாங்க, நாங்க கண்டிப்பா அந்த 2 promise 3 அப்படிங்கக்கூடிய அந்த அடியை வந்து கண்டிப்பா இஸ்ரேலுக்கு கொடுப்போம். அவங்க கடைசியா எங்களை அடிச்சுட்டு விட்டாங்கல்ல, நாங்க சொல்லியிருந்தோம், சொல்லியும் கூட அவங்க எங்களை அடிச்சுட்டாங்க, அதனால நாங்க வந்து திருப்பி கண்டிப்பா அடிக்கதான் போறோம்னு சொல்லிட்டு ஈரான் அதோட சேர்த்து இன்னொரு அறிவிப்பையும் தான் கொடுத்திருக்காங்க. ஒண்ணு சிரியாக்குள்ள நாங்க வரட்டுமா, நாங்க சண்டை போட்டுமா, ஆரம்பிக்கட்டுமா யுத்தத்தைன்னு கேட்டுட்டு, இன்னொன்னு இஸ்ரேலு உங்களுக்கு கண்டிப்பா இருக்குது அப்படிங்கக்கூடிய அறிவிப்பையும் இன்னைக்கு ஈரான் தரப்புல இருந்து கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் ஈரான்ல நடந்தா அப்படியே நம்ம காசாக்குள்ள போலாம். காசாக்குள்ள வந்து போனோம்னா காசால இன்னைக்கு முக்கியமா வந்து பார்க்கும்போது அங்க நிறைய வந்து தொடர்ந்து இறந்து கொண்டுதான் இருக்காங்க மக்கள். நம்ம சொல்றதுக்கெல்லாம் வார்த்தை இல்லாத அளவுக்கான கஷ்டத்தை வந்து அந்த மக்கள் வந்து அனுபவிச்சுட்டாங்க. ஒரே ஒரு விஷயத்தை சொல்லணும்னா இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய கவர்மெண்ட் இருக்கு பாருங்க, அவங்க வந்து ஒரு லிஸ்ட் கொடுத்திருக்காங்க. அதுல வந்து பார்த்தா கர்ப்பிணி பெண்களை பத்தி மட்டுமே பேசுறாங்க. 50,000 கர்ப்பிணி பெண்கள் இப்போது அங்க இருக்காங்க. அதாவது இப்போதைக்கு வந்து அவங்க வந்து பிரெக்னெண்டா இருக்காங்க, குழந்தை பிறக்க போகுது. அதுல 15,000 பேர் பாத்தீங்கன்னா சுத்தமா சாப்பாடு தண்ணி எல்லாம் இல்லாம ரொம்ப பஞ்சத்துக்கு அடிபட்டு இருக்காங்க. பொதுவா கர்ப்பிணிகளுக்கு நல்ல உணவு வேணும்னு தெரியும், ஆனா அவங்களுக்கு உணவே இல்லாம இருக்கு. இதுல இருந்து எங்கிருந்து சத்தான உணவெல்லாம் யோசிக்க முடியும்? 50,000 பேத்துல 15,000 பேத்துடைய நிலைமை இவ்வளவு மோசம். அதுல 4,000 பேத்துக்கு வந்து பார்த்தா இந்த மாசமே குழந்தை பிறக்க போகுது. சும்மா இந்த ஒரு மாசத்துக்குள்ளேயே வந்து பார்த்தா அடுத்த 30 நாளுக்குள்ள வந்து குழந்தை பிறக்கிற நிலைமையில 4,000 பேர் இருக்காங்க. ஆனா அங்க மருத்துவமனையே இல்லை, மருத்துவமனை இயக்கிறதுக்கான வந்து ஃபியூவலே இல்லை. அந்த அளவுக்கு அவங்க பஞ்சத்துல இருக்கும்போது இந்த குழந்தைகளை வந்து எப்படி இவங்க பெத்தெடுப்பாங்க, பத்தாவதுக்கு மருத்துவ ஃபெசிலிட்டி இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப கர்ப்பிணிகளுடைய நிலைமை எவ்வளவு மோசமா போயிருக்கு பாருங்க. சும்மாவே நல்லா பார்த்தாவே வெயிட் கம்மியா தான் குழந்தைகள் பிறக்குது, எவ்வளவோ குறைகளோட ஊனத்தோட பிறக்குது. அப்ப இந்த குழந்தைகள்லாம் வெளியே வரும்போது எவ்வளவு குறைகளோட இருக்கும் அப்படிங்கிறது எவ்வளவு கொடுமையா இருக்கு. அங்க நிறைய பேர் வந்து குறைகளோட தான் குழந்தைகளே பெத்துக்கிறாங்க. ரொம்ப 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 வெயிட் கம்மியான குழந்தைகள் பிறக்குறாங்க. சாப்பாடு இல்ல, ஊட்டச்சத்து இல்ல, எதுவுமே இல்லாம இருந்துட்டு இருக்கு. வெளியே வர குழந்தைகள் தாங்க மாட்டேங்கிறாங்க, இறந்துடுறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு வேதனையான நிலைமையை வந்து இன்னைக்கு காசாவுடைய தரப்புல இருந்து அவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து அவர்களுக்காக எவ்வளவோ பிரார்த்தனை எல்லாம் செய்யறோம். கண்டிப்பா இதையெல்லாம் நம்ம நினைச்சு கேட்கணும். அங்க இருக்கக்கூடிய கர்ப்பிணி தாயார்களுடைய நிலைமையை பார்த்தா ரொம்ப கொடுமையா இருக்கும். அவங்களுடைய குழந்தைகள் பிறக்கும் போதே குறையோட பிறக்கிறதும், அந்த குழந்தைங்க அழுதுகிட்டே இருக்கு, அந்த குழந்தைகளுக்கு எதுவுமே இல்லை. வெளியே வந்ததுக்கு பிறகு அதுகளுக்கு பாலும் இல்லை, தண்ணியும் இல்லை, எதுவுமே இல்லை. முதல்ல ஒரு 6 மாசத்துக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லா அதுகளுக்கு தேவையானது பால் தான். கிடைக்குதானா கிடைக்கிறதே கிடையாது. அந்த அளவுக்கு குழந்தைகளுடைய நிலைமை தான் ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதெல்லாம் தான் முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.